வணக்கம். இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் மறந்து போன இந்த கீரைகளின் மகத்துவத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. நம் அன்றாட உணவில் ஏதாவது ஒரு கீரையை சேர்த்து கொண்டால் நம் தினம்தோறும் ஆரோக்கியத்தை பேணி காப்பதில் ஆர்வமாக இருக்கலாங்க. அந்த வகையில் மனிதர் நலத்திற்கு உறுதுணையாக இருக்கும் எண்ணற்ற கீரைகளின் சில பெயர்கள் நமது நினைவில் இருக்கும், பல நினைவில் இருக்காது. அப்படி மறந்து போன மகத்தான சில கீரைகளின் ஆரோக்கியத்தை பற்றி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். மூக்கிரட்டை கீரை, சாரணை கொடி, சாரணந்தி என்ற பெயர்களில் மூக்கிரட்டை கீரை அழைக்கப்படுகிறது. இது புற்கள் அதிகம் வளர்ந்துள்ள இடங்களில் கொடி போல படர்ந்து காணப்படும். இதை சமைத்து சாப்பிடுவதால் ஈறுகள் மற்றும் பற்கள் வலுப்பெறும். மேலும் பித்தநீர் சுரப்பியையும் இது ஊக்குவிக்கிறது. இந்த கீரையையும் அதன் வேர்களையும் நன்கு காய வைத்து பொடி செய்து நீரில் வேக வைத்து குடிக்கலாம். இது இரத்தத்தை சுத்தம் செய்கிறது. தொடர்ச்சியாக சாப்பிடுவதால் மூல பிரச்சனைகள் சரியாகிறது. பொடுதலை கீரை. அதிக துவர்ப்பு தன்மையை உடைய பொடுதலை கீரை சிறிய செடி போலவும் கொடி போலவும் படர்ந்து இருக்கும். இதை பொறுத்தழை பூர்ச்சாதம் என்று அழைப்பர். இது வெப்பத்தன்மை கொண்டது. இதன் இலைகளை அரைத்து தலைவலி உள்ள இடத்தில் பற்று போட்டால் ஒற்றை தலைவலி குணமாகும். இதை காய வைத்து அரைத்து தலைக்கு தேய்த்து குளித்து வர தலையில் பொடுகு தொல்லை நீங்கும். இப்பொடியை அரைத்து குடித்து வர வயிற்று கோளாறுகள் குணமாகும். இது கருப்பை பிரச்சனை, சீதபேதிக்கு நன்மை பயக்கும். குடமுருட்டி கீரை. கிராமங்களில் அதிக அளவு காணப்படும் இந்த குடமுருட்டி கீரைகளின் பூக்கள் சிவப்பு மற்றும் பச்சை நிறங்களில் அதன் நிலங்களுக்கேற்ப காணப்படுகிறது. செரிமான பாதிப்பு, மலச்சிக்கல், பித்தம், மூலம் உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வாகவும் இருக்கிறது. இது முழு ஜீரண மண்டலத்தையும் காக்கிறது. நோய் தொற்றுகளுக்கு எதிராகவும் செயல்படுது. குடமுருட்டி கீரை உடலில் உள்ள கெட்ட நீரையை வெளியேற்றுகிறது. ஆனால் இதை பக்குவமாக சமைக்க வேண்டியது அவசியமாகும்.
துத்தி இலை கீரை. வேலிகளில் காணப்படும் துத்தி இலை கீரை மஞ்சள் பூவுடன் சிறிய விதைகளை கொண்டு காணப்படும். இலையை தண்ணீர் விட்டு அரைத்து இதில் வாய் கொப்பளித்து பற்கள் ஈறுகள் வலிமை பெறும். இலையை தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து உடலுக்கு ஒத்தடம் கொடுத்து வந்தால் உடல் வலி நீங்கும். மேலும் வயிற்று புழுக்களை நீக்குகிறது. நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துகிறது. மூளையில் ஏற்படும் புற்றுநோய் செயலிகளை அழிக்கும் சக்தி இதில் உள்ளது. மனப்பதற்றம், ஒவ்வாமை, ஆஸ்துமா, சிறுநீரக அடைப்பு போன்ற நோய்களுக்கும் இது தீர்வாக இருக்கிறது. தவசிக்கீரை. சற்று அரிதாக கிடைக்கும் தவசிக்கீரை நார்ச்சத்து, புரதச்சத்து, மாவுச்சத்து, நீர்ச்சத்து போன்ற சத்துக்கள், பொட்டாசியம், சுண்ணாம்பு, இரும்பு, மேக்னீசியம், பாஸ்பரஸ் போன்ற கனிம சத்துக்களும் அதிக அளவு உள்ளன. இது உடல் வளர்ச்சியையும் எலும்புகள் வளர்ச்சியையும் ஊக்குவிக்கிறது. எலும்பு பலவீனம் கொண்ட முதியவர்களுக்கு இது சிறந்த மருந்தாக காணப்படுகிறது. Thank you. This video sponsored by Gen Review. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். Thank you.